வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கும் நிலையில் மதுரையில் பெய்த மழையால் நகரின் பல்வேறு இடங்களில் தண்ணீர் தேங்கி குளம் போல காட்சியளிக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் மணிகண்ட பிரபு இணைந்திருக்கிறார். மணிகண்ட பிரபு, தற்போது அங்கு என்ன நிலவரம்?
பூங்குழலி, மதுரையில் கிட்டத்தட்ட 10 மணி நேரமாக தொடர்ச்சியாக மிதமானது முதல் அதிக கனமழை பெய்து வருகிறது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. நீங்களே பார்க்கலாம், ஒருபுறம் வறண்டு கிடந்த வைகை ஆற்றில் கடல் போல தண்ணீர் செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். அதே போல மறுபுறம் ஒவ்வொரு தெருக்களிலும் சாலைகளிலும் மழைநீர் தேங்கி குளம் போல காட்சியளிக்கிறது. குறிப்பாக தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்து வரக்கூடிய சூழலில் மதுரையில் அதிகாலை முதலே அந்த மழையானது தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 10 மணி நேரத்திற்கும் மேலாக பெய்து வருகிறது. குறிப்பாக மதுரை மாநகர் பகுதிகளான சிம்மக்கல், தல்லாகுளம், KK நகர், அண்ணா நகர், தெப்பக்குளம் இப்படி கிட்டத்தட்ட முக்கிய பகுதிகள் அனைத்திலுமே காலையிலிருந்து இந்த மழையானது பெய்து வருகிறது. விட்டு விட்டு மழை பெய்து வரக்கூடிய சூழலில் அவ்வப்போது கனமழையும் பெய்து வருவதால் நகரின் பல்வேறு இடங்களில் தாழ்வான இடங்களிலும் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இந்த பகுதி என்பது, நாம் தற்போது நிற்கக்கூடிய இந்த பகுதி என்பது வைகை வடகரை பகுதி. இந்த பகுதியில்தான் யானைக்கல் தரைப்பாலம் முழுவதுமாக மூழ்கி அந்த ஆற்றில் வரக்கூடிய தண்ணீர் என்பது முழுமையாக இணைப்பு சாலைகளில் தேங்கி நிற்கிறது. இந்த பகுதியில் முழுமையாக போக்குவரத்திற்கு தடை விதிக்கப்பட்டு தண்ணீர் என்பது மோட்டார் பம்ப் மூலமாக வைகை ஆற்று பகுதிக்குள் விடப்படுகிறது. காவல்துறையினரும் அதிக அளவில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை குறிப்பாக நேற்று 6 மணி, அதிகாலை 6 மணியிலிருந்து இன்று அதிகாலை 6 மணி வரை 12 சென்டிமீட்டர் அளவிற்கு மழை பதிவாகியுள்ளது. அதன் பிறகாக 10 மணி நேரம் தொடர்ச்சியாக மழை பெய்தது. இதன் காரணமாகத்தான் நகரின் பல்வேறு இடங்களிலும் தாழ்வான இடங்களிலும் மழைநீர் தேங்கி இருக்கிறது. குறிப்பாக மாவட்டத்தை பொறுத்தவரை பேரிடர் மேலாண்மை துறை அதிகாரிகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கிறார்கள். அதே போல வருவாய்த்துறை, காவல்துறையினர் இணைந்து பணிகளை மேற்கொள்வதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. மதுரை மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் கூட நாம் அவரை தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது மாவட்டத்தில் மழை பாதிப்புகளை உடனுக்குடன் சரி செய்வதற்காக தொடர்பு எண்களை கொடுத்திருப்பதாகவும் தண்ணீர் தேங்கியுள்ள இடங்களில் உடனடியாக மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் தகவல் தெரிவித்திருக்கிறார். அதே போல தீயணைப்பு துறையை பொறுத்தவரை 300 தீயணைப்பு வீரர்கள் மீட்பு பணிகளில் ஈடுபடுவதற்கு தயார் நிலையில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதி என்பது யானைக்கல் தரைப்பாலம். இந்த யானைக்கல் தரைப்பாலத்தை மூழ்கடித்தபடி மதுரை வைகை ஆற்று நீரும் செல்கிறது. இப்படியாகத்தான் மதுரையில் கனமழையினுடைய அந்த பாதிப்பு நிலவரம் என்பது முழுமையாக இருக்கிறது. பூங்குழலி.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்ட பிரபு.